الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் இஸ்லாமிய கல்லூரியிலே முதலாவது பட்டமளிப்பு நிகழ்ச்சியில் பட்டம் பெற்றிருக்கின்ற மார்க்க அறிஞர்களை ஊக்குவிப்பதற்காகவும் மற்றவர்களும் இந்த மார்க்க கல்வியை கற்பதிலே ஆர்வம் கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே பயனுள்ள கல்வி என்ற தலைப்பு எனக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்பு தரப்பட்டதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், கல்வியை பொறுத்தவரை முஸ்லிம் சமுதாயத்திலே எது கற்க வேண்டிய கல்வி, எது மார்க்க கல்வி என்பது போன்ற பிரச்சனையிலே அதிகமான குழப்பம் காணப்படுகிறது. ஒரு பக்கத்திலே நாங்களெல்லாம் மார்க்க கல்வி என்று பயின்ற காலகட்டத்திலே எங்களுக்கெல்லாம் என்ன சொல்லி தரப்பட்டது என்று சொன்னால், நீங்கள் மதரசாவிலே படிக்கின்ற இந்த காலகட்டங்களிலே நாளிதழ்கள் பேப்பர் வாசிக்க கூடாது, தினசரி பத்திரிகைகளையோ வார இதழ்களையோ வாசிக்க கூடாது, வெளி உலகத்தோடு எந்த விதமான தொடர்புகளும் வைத்துக் கொள்ளக்கூடாது, எந்த விதமான புத்தகங்களையும் படிக்கக்கூடாது. எங்களுக்கெல்லாம் சொல்லித் தரப்பட்டது. ஆங்கிலத்தின் பக்கம் தலை வைத்து படுக்கவே கூடாது. நாங்கெல்லாம் படிக்கிற காலத்தில் இப்படி சொல்லி தந்தார்கள். இதான் மார்க்க கல்வி, அதெல்லாம் காபிருடைய கல்வி, அதெல்லாம் நம்மை வழிகெடுக்கக்கூடிய கல்வி. இப்படி ஒரு பார்வை முஸ்லிம் சமுதாயத்திலே அதிகமான மார்க்க அறிஞர்களிடத்திலே நாங்கள் கற்கக்கூடிய காலத்தில் இருந்தது.
இதை பார்த்து ஆத்திரப்பட்ட இன்னொரு குரூப் என்ன பண்ணாங்க தெரியுமா? இந்த கல்வியை படிக்கவே கூடாது, நம்ம உலக கல்வியை தான் படிக்கணும், பட்டம் வாங்கணும், ஆங்கிலத்தை படிக்கணும், மேலை நாடுகளுக்கு நிகராக நம்மளும் வந்து சவால் விடணும், இந்த கத்தம் பாத்தியா ஓதுறதுக்குன்னு படிச்சு தரக்கூடிய இந்த கல்வி நமக்கு வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி அதுதான் கல்வி, இது கல்வி இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து இன்னொரு பக்கம் உருவானுச்சு. இந்த ரெண்டுக்கு நடுவுல சில பேர் புகுந்து கொண்டு இஸ்லாத்துல மார்க்க கல்வி உலக கல்வி எல்லாம் ஒண்ணும் கிடையாது, எல்லாம் ஒண்ணுதான், இதை படிச்சாலும் ஒண்ணுதான், அதை படிச்சாலும் ஒண்ணுதான், கல்வியை ரெண்டா பிரிக்கிறதே பாவம் அப்படின்னு ஒரு கருத்து உண்டாகி மார்க்க கல்வி ஒண்ணுதான், இதை படிச்சாலும் ஒண்ணு அதை படிச்சாலும் ஒண்ணு என்ற ஒரு கருத்தும் சமுதாயத்தில் இன்றைக்கு நிலவி கொண்டிருக்கிறது. மூணுமே தப்பு தான். இந்த மூன்று விதமான கருத்துக்கள்லையுமே உண்மை கிடையாதுங்க. இப்ப நாங்கள் படிக்கிற காலத்துல உள்ள அந்த கல்வி எப்படி இருக்கு நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க, அதுல நீங்க விளங்கிக்கலாம். நாங்கள் படிக்கக்கூடிய இன்னைக்கு ஐந்து மாணவர்கள் மௌலவிகளாக பட்டம் பெற்றிருக்கிறார்கள். இந்த மௌலவிகளுக்கு மௌலவி என்று உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றோம். அப்ப இவர்கள் இன்றைக்கு மார்க்க அறிஞராக பட்டம் பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் எந்த ஒரு அரபு நூலையும் எடுத்து வாசித்து தமிழாக்கம் செய்வார்கள், அரபியிலே உரை நிகழ்த்துவார்கள், அரபியிலே வருகிற கடிதங்களை வாசித்து அவர்களுக்கு பொருள் சொல்ல முடியும். அதுபோல மேடையிலே உரை நிகழ்த்துவார்கள், கட்டுரைகள் எழுதுவார்கள். இந்த மார்க்கறிஞர்களுக்கு கொடுக்கப்பட்ட பயிற்சியில கம்ப்யூட்டரை கையாளுவார்கள். ஹதீசுகளை நூல் வடிவில் இல்லாமல் கணினி மூலமாகவே அவர்கள் எடுத்து ஆய்வு செய்வார்கள். இன்டர்நெட்டில் இருந்து டவுன்லோடு செய்து கொள்வார்கள். கம்ப்யூட்டர் உள்ள பலவிதமான புரோகிராம்களை அவர்கள் கற்றிருக்கிறார்கள். கணிதத்தை கற்றிருக்கிறார்கள், ஆங்கில மொழியை கற்றிருக்கிறார்கள், ஆங்கிலத்திலே சரளமாக பேசுவார்கள், வாசிப்பார்கள். இப்படியெல்லாம் பலவிதமான கல்விகளை, சில தொழில் கல்வியும் கற்றிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட கல்வி கற்றவர்களை இன்றைக்கு மார்க்க அறிஞர்கள் என்று ஒரு ஐந்து பேரை உருவாக்கி இருக்கிறோம். அன்றைக்கு எங்களுக்கு சொல்லித்தரப்பட்ட அந்த கல்வியில் கல்வியும் அந்த கல்விக்கூடங்களில் வைத்திருந்த பாட போதனா முறையும் உண்மையிலே பார்த்தால் பரிதாபப்படுகிற நிலையில் இருக்கும். இவர்கள்லாம் என்ன இதை படிச்சு என்ன செய்ய போறாங்க? இலக்கணம் என்று சொல்லித் தருவார்கள். இந்த இலக்கணம் என்று எங்களுக்கு நடத்துற பாடத்தை அந்த சொல்லித்தர்ற ஆசிரியருக்கே வழங்காது. பால பாலா பாலு பாலத்து பாலத்தா பாலுன்னு மனப்பாடம் பண்ண சொல்லுவாங்க, மனப்பாடம் பண்ணிக்கிறோம். சீகா வகதான் முதக்கர் காய்பு இஸ்பாத்து பாலு லமீர் ஹுவான்பாங்க. இது என்னன்னு தெரியாது, பாலான்னு இது சொல்லிடணும்.
ஒண்ணு விளங்காதுங்க, சும்மா அரபியில அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர, ஒரு மொழியுடைய இலக்கணத்தை சொல்லிக் கொடுப்பதாக இருந்தால், இப்ப அரபு மொழி இலக்கணத்தை நீங்கள் தமிழ் மொழியில சொல்லிக் கொடுக்கிறீர்கள். தமிழ் மொழியில சொல்லிக் கொடுக்கிறதா இருந்தா அந்த அரபு மொழி இலக்கணத்தினுடைய அதுக்கு ஈடான சொல்லை தமிழ்ல இருந்து எடுத்து ஒருமை இருமை, இருமைன்னு ஒண்ணு தமிழ்ல கிடையாது, இந்த அரபில இருக்குது. இருமை, பன்மை, ஆண்பாலு பெண்பாலு, முன்னிலை, படர்க்க, தன்னிலை, எழுவாய், பயனிலை, இப்படி எத்தனை வகைகள் இருக்கிறது. இதையெல்லாம் விளக்கி இந்த இலக்கணம் இப்படித்தான் சொன்னா அது வந்து புரியக்கூடியதா இருக்கும். அந்த மாதிரி வார்த்தை அவருக்கே தெரியாது. இலக்கணம் சொல்லித்தரக்கூடிய அஜர்த்திட்ட போய் எழுவாய்னா என்னன்னு கேட்டா எழுவாயா அப்படின்னு என்னன்னு கேட்பாரு. ஆனா அவர் இலக்கண ஆசிரியரா இருப்பாரு. இலக்கணம் கற்றுத்தர இன்னைக்கு வேணா ஒரு மௌலவி வீட்டை போய் கேளுங்க, இலக்கணம் கற்றுத்தர ஆசிரியரா இருப்பாரு இருபத்தஞ்சு வருஷமா. அவர்கிட்ட போய் பயனிலைனா என்ன, பயனில்லை பயன் இல்லை அப்படிம்பாரு. நீ இருக்கிறது பயன் இல்லை, நான் படிச்சது பயன் இல்லை இப்படி சொல்லுவாரே தவிர எழுவாய்க்கு அர்த்தம் தெரியாது, பயனிலைக்கு அர்த்தம் தெரியாது, படர்க்கு என்னாலும் தெரியாது. அப்படியே கிளிப்புள்ளை பாடமாக கிராமர்னு சொல்லி தருவார்கள். ஆனால் என்னன்னு எங்களுக்கு விளங்காது. மனப்பாடம் பண்ணி கரெக்டா ஒப்புவித்தால்.